உலகநாயகன் kamalhaasan ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பிஐ பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டாரு. இனிமே அவர் படம் நடிப்பாரா இல்லை படத்தில் முழு கவனம் செலுத்துவாரா அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது அவருடைய shankar இயக்கத்தில் அவர் நடித்த indian 2 ஆகட்டும், மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த தக் லைஃப் ஆகட்டும், இந்த ரெண்டு படங்களும் முழு கவனமும் kamal அவர்கள் சினிமாவில் செலுத்தவில்லையோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தின. kamal ரசிகர்கள்லாம் மிகவும் சோர்வாக இருந்தார்கள். அவர்கள் கமலுக்கு அந்த கோரிக்கையை வைத்தார்கள். தயவு செய்து அரசியல் உங்கள் விருப்பமாக இருந்தால் செய்யுங்கள், தவறில்லை, ஆனால் எங்களுக்காக படங்களும் நடித்து கொடுங்கள். அதுவும் vikram 2 மாதிரியான கரம் மசாலா படங்கள் எல்லாம் வேண்டாம். ஒரு விஸ்வரூபம் மாதிரியோ விருமாண்டி மாதிரியோ ஒரு அன்பே சிவம் மாதிரியோ உங்கள் திரைக்கதையில் அல்லது உங்கள் இயக்கத்தில் நீங்கள் நடியுங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையும் வச்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் அவர் நடிக்க போகிற ஒரு படத்தோட அப்டேட் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போகல, அது வேறு விஷயம். ஆனால் இப்போது ஆகஸ்ட் 4ஆம் தேதி அல்லது ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு வந்திருக்குது. இதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் ஹீரோயினாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்கிறாங்க. அதாவது படத்தோட ஹீரோயின் இவங்க தான். அதுக்காக கமலுக்கு ஜோடியா அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா கமலோட நண்பர்களான லிசி ஆகட்டும் பிரியதர்சன் ஆகட்டும் அவங்களோட பெண் தான் இந்த கல்யாணி பிரியதர்ஷினி. அப்படிங்கும்போது கமலுக்கும் அவருக்குமான ஏஜ் டிஃப்ரென்ஸு கிட்டத்தட்ட மகள் மாதிரியான கதாபாத்திரம் அப்படியே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜோடி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏப்பா இது சினிமா, வயது வித்தியாசம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அப்படி பார்த்தால் அந்த இதுக்கு முன்னாடி kamal அவர்கள் நடித்த தக்லை படத்திலேயே trishaவுக்கும் அவருக்குமான ஏஜ் டிஃப்ரென்ஸுங்கிறது எவ்வளோ இருந்துச்சு. ஸோ அப்படிங்கும்போது காதலுக்கு கண் மட்டும் அல்ல, காதலுக்கு வயதும் இல்லை அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து யார் கண்டது, இந்த படத்தில் கல்யாணி பிரியதர்சன் கூட பார்த்தீங்கன்னா கமலுக்கு ஹீரோயினாக ஜோடியாக நடிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.